சமூக நீதினா என்னன்னு ஸ்டாலின் முதலமைச்சர் போய் கேட்டா தலையை சொரிஞ்சுப்பார் நினைக்கிறேன். தெரியாது அவருக்கு. நானும் எத்தனையோ வாதம் கேட்டேன், வாங்க நான் வாதத்துக்கு வரேன், மேடையை போடுங்க, சமூக நீதி பத்தி பேசலாம். என்னையா நாங்க கேட்டோம்? சாதிவாரி கணக்கெடுப்பு நான் நடத்துன்னு கேட்கட்டும். சாதிவாரி கணக்கெடுப்புனா இது ஏதோ ஒரு சாதி பிரச்சனை கிடையாது. இது உங்க சாதியோ அவங்க சாதியோ அந்த சாதி பிரச்சனை கிடையாது. இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை, உங்கள் பிள்ளைகளுடைய பிரச்சனை, உங்கள் பிள்ளைகளுடைய கல்வி பிரச்சனை, உங்கள் பிள்ளைகளுடைய வேலை பிரச்சனை. ஏன் தெரியுமா நான் சொல்றேன்? சாதிவாரி கணக்கெடுப்புனா தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை குடும்பங்களுடைய கணக்கெடுப்பு நடத்தணும். ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் 2 கோடி குடும்பம் இருக்கு. 8 கோடி மக்கள், 2 கோடி குடும்பம். இந்த 2 கோடி குடும்பத்தினுடைய நிலை என்ன? அது எந்த சாதி வேணா இருக்கட்டும், 2 கோடி குடும்பத்தோட நிலை என்ன? இதுல 2 மாசத்துல கணக்கெடுப்பு நடத்தலாம். இது சமூக, பொருளாதார, கல்வி, வேலை வாய்ப்பு, எந்த கணக்கெடுப்புனா பேரை மாத்திக்கங்க. மேடைக்கு மேடை சமத்துவம், சாதி ஒழிப்புன்னு சொல்ற திமுக இன்னைக்கு அதே சாதி வச்சுதானே நீங்க அரசியல் பண்றீங்க. சரி, உங்களுக்கு அந்த சாதி பேரை பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்பு அப்படின்னு பேரை மாத்திங்க. இந்த கணக்கெடுப்பு 2 மாசம் தான், 500 கோடி செலவாகும். 3 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாசம் வேலை செஞ்சாங்கன்னா 2 கோடி வீட்லயும் கணக்கெடுப்பு நடத்திடலாம். ஏன் இந்த கணக்கெடுப்பு வேணும்? ஏன்னா இதுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தியது வெள்ளக்காரன் 1931 நடத்தினான். 90 வருஷமா அந்த கணக்கு வச்சுதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறான், உன் பிள்ளைக்கு வேலையை கொடுக்குறான். இப்போ கணக்கெடுப்பு நடத்தினாதான் அது உண்மையா கணக்கெடுப்பு தெரியும். சரி, அது ஏன் வேணும்னு நான் கேட்கிறேன். இப்ப 2 கோடி குடும்பத்துல ஒரு குடும்பம் நீங்க போய் கணக்கெடுப்பு நடத்துறீங்கன்னா அந்த குடும்பத்துல எத்தனை பேரு, என்ன மதம், என்ன சாதி, என்ன அது பிரிவு, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அது படிப்புல எத்தனை பேர் முதல் பட்டதாரிகள், எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, எத்தனை பேர் அரசு வேலைக்கு, தனியார் வேலைக்கு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, வீட்டுல பாத்ரூம் இருக்குதா, வீட்டுல கரண்ட் இருக்குதா, வீட்டுல தண்ணி வருதா, வீட்டு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, வீடு குடிசை வீடா, கல்லு வீடா, ஓட்டு வீடா, வாடகை வீடா, சொந்த வீடா, வீட்டுல பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா, டிராக்டர் இருக்குதா, எவ்வளோ நிலம் வச்சிருக்கிறாங்க, இது போன்ற 70 கேள்விகள் ஒவ்வொரு வீட்லயும் போய் கேட்கணும். கேட்டா ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற டேட்டா எல்லாமே கம்ப்யூட்டர்ல வந்துடும். அந்த கம்ப்யூட்டர்ல தட்டினா சரி இந்த மதத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர்னா அப்படியே வரும், டேட்டா வரும். சரி இந்த சாதியை சார்ந்தவர் எத்தனை பேர்னா அப்படியே டேட்டா வரும். இந்த உட்பிரிவை சேர்ந்தவர், இப்போ சாதினா இப்ப நான் ஒரு உதாரணம் பட்டியலின சமுதாயம் நான் சொல்றேன். அதுல 3 பெரிய பிரிவுகள் இருக்கு. தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள். 3 பெரிய பிரிவு இருக்கிறது. அந்த 3 பெரிய பிரிவுகளில் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. சப்காஸ்ட் சொல்லி 78 பேர் இருக்காங்க அதுல. இப்ப என்னன்னா அதுல பட்டியலின சமுதாயத்திற்கு 18% இடஒதுக்கீடு இருக்கு, ரிசர்வேஷன் இருக்கு. அதுல 78 உட்பிரிவுல வெறும் 8 உட்பிரிவு தான் 18ல 15% இடஒதுக்கீடு அவன் எடுத்துட்டு போறான். மீதி இருக்கிற 70 உட்பிரிவுகளுக்கு தான் மீதி 3% அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கணக்கெடுப்பு நடத்தினா யார் யாருக்கு கிடைக்குது, யார் யாருக்கு சுத்தமாக கிடைக்கல, யார் யாருக்கு கொஞ்சம் கிடைக்குது, இது எடுத்துட்டு போயிடலாம். அது எடுத்தாதான் அதற்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ 18%, இப்போ 3% அருந்ததியர்கள், 15% மற்றவங்கெல்லாம் இருக்கு. அந்த மீதியும் 5ஆ பிரிக்கலாம், 6ஆ பிரிக்கலாம். எப்படி பிரிப்பீங்க? யாருக்கு சுத்தமா கிடைக்கலையோ அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு பிரிவு, யாருக்கு கொஞ்சம் கிடைச்சிக்குதோ அவங்களெல்லாம் ஒரு பிரிவு, யாருக்கு நிறைய கிடைச்சிக்குதோ அவங்க எல்லாம் சேர்த்து ஒரு பிரிவு. இதுதான் உண்மையான சமூக நீதி. இதற்கு என்ன வேணும்? கணக்கு வேணும். எம்பிசியில 140 சமுதாயம் இருக்கு. அந்த 140 பேர்ல யாரு அதிகமா எடுத்துக்கிறா, யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினாதான். பிசியில 140 இருக்கு. 140 சமுதாயங்கள் பிசியில இருக்கு. அதுல யாரு கிடைக்கல கிடைக்குது எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தணும். இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் நீங்க இடஒதுக்கீடை நீங்க அதிகப்படுத்தலாம், சமூக திட்டங்களை கொடுக்கலாம். இப்ப சலவை தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. கணக்கெடுப்பு நடத்தினா எத்தனை பேருன்னு கிளீனா தெரிஞ்சிடும், எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு கிளீனா தெரிஞ்சிடும், எத்தனை பேர் குடிசையில இருக்கிறாங்கன்னு தெரியும், எத்தனை பேர் சொந்த வீடு இல்லைன்னு தெரியும், எத்தனை பேர் படிக்கலன்னு தெரியும். அப்ப நீ என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு நீ படிக்கிறதுக்கு கடன் கொடுக்கலாம், வேலைக்கு கடன் கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம். இப்படி தனித்தனியா நீ ஒன்னு ஒன்னும் நீ பண்ணலாம். முடி திருத்துற சமுதாயமோ, சலவை தொழிலாளர்களோ, மீனவர்களோ, நெசவா எவ்வளோ பேர் நீ தனித்தனியா நீ பண்ணிட்டு போகலாம். இதுக்கு என்ன வேணும் உனக்கு? கணக்கெடுப்பு வேணும். இது யார் செய்யணும்? ஸ்டாலின் அவர்கள் செய்யணும்.
எவ்வளவு நாள்ல செய்யலாம்? 2 மாசத்துல செய்யலாம். எவ்வளவு செலவாகும்? வெறும் 500 கோடி. ஏன் வெறும் 500 கோடி நான் சொல்றேன்னா, தமிழ்நாடு பட்ஜெட்டு 4.5 லட்சம் கோடி. ஒரு வருஷத்துக்கு 4.5 லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போடுறாங்க. அதுல 500 கோடி செலவு பண்ண முடியாதா? இது இந்தியாவில் 7 மாநிலங்கள் எடுத்துட்டாங்க. நம்ம எல்லாம் பக்கத்து மாநிலம். கர்நாடகாவில் எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் எடுத்து முடிச்சுட்டாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றார் தெரியுமா? கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. யாருக்கு? ஸ்டாலினுக்கு அதிகாரம் இல்லையா? இது எங்க தெரியுமா சொல்றாரு? சட்டமன்றத்தில் சொல்றாரு. எவ்வளோ பெரிய பொய், எவ்வளோ பெரிய ஒரு மோசடி சொல்றாரு, எவ்வளோ பெரிய ஒரு துரோகம் ஸ்டாலின் செஞ்சிருக்கிறார். இப்போ போன வாரம் கர்நாடகா அரசு கணக்கெடுப்பு அங்கே 2வது முறையாக நடத்தினார்கள். அதை எதிர்த்து ஒருத்தன் போய் கோர்ட்டுக்கு போனான். அங்கே கர்நாடகா நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியுமா? கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு மட்டும் இல்ல, மாநில அரசுக்கும் உரிமை இருக்கிறது. மாநில அரசுக்கும் உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம், ஹைகோர்ட் ஆஃப் கர்நாடகா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு மோசடி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிறார். உங்க பிள்ளைகளுக்கு வேலை, உன் பிள்ளைகளுக்கு படிப்பு, சுயமரியாதை எல்லாத்தையும் ஒரே கோடா கிழிச்சு முடிச்சிட்டார் ஸ்டாலின் அவர்கள். இந்த கணக்கெடுப்பு நடத்தாம. இதை நாங்க அவர் வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம். இதற்கு முந்தைய ஆட்சியிலையும் கேட்டோம், எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் கேட்டோம். அவர் கடைசியில தான் குலசேகரன் ஆணையம் ஒன்று அமைச்சார் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு. திமுக காரன் வந்ததுக்கு அதையும் ரத்து பண்ணிட்டான். இவங்களுக்கு சமூக நீதினா பேசுவது மட்டும், செய்யறதுக்கு இவங்களுக்கு மனசு கிடையாது. இது நான் சொன்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் உங்களுக்கு இந்த கணக்கெடுப்பு நடத்தாமல் இருப்பதுதான் ஸ்டாலின் அவர்கள் திமுக தமிழக மக்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கின்றேன். மிகப்பெரிய துரோகம், இதெல்லாம் மன்னிக்க முடியாத துரோகம். மற்ற ஊர்ல எல்லாம் எடுக்கிறாங்களாம், ஆனா ஸ்டாலின் அவருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? எப்படியா அது? மனசாட்சி இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதை பத்திலாம் டிவியெல்லாம் வராதான், இதை பத்தி விவாதம்லாம் வராதான், இதை பத்தி செய்தியெல்லாம் வராதான், வரக்கூடாதான். வந்துச்சுன்னா நீங்க ஸ்டாலினை தப்பா எடுத்துப்பீங்களாம்.
எவ்வளோ மோசடி, எவ்வளோ மோசடி. இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். சிந்தித்து நல்ல முடிவை நீங்கள் எடுங்கள், நல்ல முடிவை எடுங்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, நல்ல முடிவெடுங்கள்.